என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த தித்திக்கும் திங்கள் கிழமையினுடைய காலை பொழுதில் உன்னுடைய மனதை மகிழ்விக்கும் விதமாக இரட்டிப்பு நற்செய்தியினை உன் தாயானவள் உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நல்ல செய்தி என்றாலே இங்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கும் பொழுது உன் தாயானவள் அதனையே உனக்கு இரட்டிப்பாக்கி கொண்டு வந்திருக்கிறேன் என்றால், இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் உனக்கு பதில் கிடைத்திராத பல கேள்விகளுக்கும் மிக பெரிய மாற்றமாக இது உன்னை வந்து சேரப்போகின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை மனமுடைந்து நிற்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த விடியல் உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத ஒரு விடியலாக இருக்க வேண்டும். நீ ஆசைப்பட்டு விரும்பிய அத்தனையும் உன் கைகளில் கிடைக்கின்ற ஒரு விடியலாக இருக்க வேண்டும் என்பது இந்த தாயானவள் என்னுடைய விருப்பம். நான் இருந்து உனக்கு அத்தனை விஷயங்களையும் நடத்தி கொடுத்துவிட முடிவெடுத்து விட்ட பிறகுதான் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். நான் இருந்து இந்த வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க எண்ணிய பிறகுதான் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். எப்பொழுதுமே நாம் கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத பல விஷயங்கள் உன்னை இந்த வாழ்க்கையில் மிக பெரிய வேதனைக்குள் சிக்க வைக்கும் பொழுது இதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டிய நேரம் இது. உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற இந்த தருணங்கள் ஒவ்வொன்றும் நீ எல்லா விஷயங்களையும் நினைத்து நினைத்து சந்தோஷப்படுகின்ற ஒரு விடியலாக உனக்கு மாறிவிட வேண்டும். என் குழந்தையே, ஆசைப்பட்டது போல வாழ்க்கை அமையவில்லை என்பது ஒருபுறம் இருக்கட்டும், கிடைத்த வாழ்க்கையை விட்டுவிடாமல் இருக்க வேண்டும் என்ற எண்ணமும் உனக்குள் இருக்கிறதல்லவா? இந்த எண்ணம்தான் உனக்கே உன்னை யாரென்று அடையாளம் காண்பித்து கொடுக்க போகின்றது. என் குழந்தையே, நாம் நம்பியவர்கள் நம்மை கைவிட்டாலும் நம்மை நம்பியவர்களை நாம் ஒருபொழுதும் கைவிட்டு விடக்கூடாது. நம்மை நம்பி நம்மை தேடி வருகின்றவர்களை எந்த சூழ்நிலையிலும் நாம் விட்டுவிடக்கூடாது. இந்த எண்ணம் ஒருவருக்குள் இருந்துவிட்டால் போதும், இந்த வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் என்பது இங்கு யாருக்கும் அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாது. நாம் எப்படி ஏமாந்தோமோ, நாம் ஒருவருக்கு இந்த விஷயத்தை செய்தாலும் அவர்களுக்கும் அந்த ஏமாற்றம் அப்படித்தானே இருக்கும் என்பதனை முதலில் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்.
நமக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்திட்டாலும் அதையெல்லாம் சரியான புரிதலில் எடுத்துக்கொண்டு நமக்கான நன்மைகளை நாம் தேடிக்கொண்டிருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் பல அதிசயங்களை நடத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யாரையும் ஏமாற்றும் நோக்கத்தோடு இங்கு பழகிவிடக்கூடாது. நமக்கு கிடைத்த அனுபவத்தை நாம் ஒருபொழுதும் இன்னொருவருக்கு கொடுக்கக்கூடாது. நல்ல அனுபவங்களை இன்னொருவருக்கு கொடுக்கலாம். தீய அனுபவங்களை நாம் பட்டுவிட்டோம் அல்லவா? அப்படியானால் இன்னொருவருக்கு அதை புரிய வைக்க வேண்டும். இங்கு நிறைய பேர் இருக்கின்றார்கள். நாம் ஒரு கஷ்டம் பட்டிருக்கின்றோம், அதனால் நம்மை சுற்றி இருக்கின்ற இவர்களும் இந்த கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டும் என்றுதான் யோசிக்கின்றார்களே தவிர ஒரு பொழுதும் நாம் பட்ட துன்பத்தை இவர்கள் அனுபவிக்க கூடாது என்று யாருமே அவ்வளவு எளிதில் நினைத்து விடுவதில்லை. என் குழந்தையே, இது போன்று உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்திக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நான் அறிவேன். வேண்டும் என்றே உடனிருந்து கொண்டே நிச்சயமாக இது உனக்கு பிரச்சனையைத்தான் உருவாக்கும் என்று தெரிந்த பிறகும் கூட நீ செய்யும் பொழுது இவர்கள் உடனிருந்து கொண்டு உனக்கு மிக பெரிய ஆறுதலை கொடுக்காமல் உன்னோடு இருந்து உனக்கு இவர்கள் தூண்டிக்கொண்டே இருப்பார்கள். நீ செய், பார்த்து கொள்ளலாம், இதுவெல்லாம் ஒரு விஷயமா என்று சொல்லி உன்னை ஊக்கப்படுத்துவார்கள். அதே நேரத்தில் நீ ஒரு நல்ல காரியத்தை செய்து பார், இவர்கள் எங்கேதான் ஓடுவார்களோ தெரியாது. என் குழந்தையே, இந்த காரியத்தை நீ செய்துவிடக் கூடாது என்று பல தடங்கல்களை இவர்கள் உருவாக்குவார்கள். பல இன்னல்களையும் பல சோதனைகளையும் உருவாக்கி எப்படியாவது இந்த வாழ்க்கையில் நீ அந்த நல்ல விஷயத்தை செய்துவிடக்கூடாது என்பதில் இவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருந்து கொண்டிருப்பார்கள். இப்பேற்பட்ட மனிதர்களுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு ஒரு நல்ல செய்தி கிடைப்பது என்ன சாதாரணமான காரியமா? அது அவ்வளவு எளிதில் கிடைத்து விடுமா? அவ்வளவு சாதாரணமாக இதுவெல்லாம் நடந்து விடுமா? என் குழந்தையே, இனியாவது இதையெல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக உணர்ந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத பல அதிசயங்கள் உன் கண் முன்னால் உனக்கு நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. இந்த வராகியை வணங்கியதற்கான பலன் உன் வாழ்க்கையில் இப்பொழுது உனக்கு கிடைக்க தொடங்கி இருக்கின்றது.
என்ன நடந்தது, எதையெல்லாம் நாம் இந்த வாழ்க்கையில் இழந்தோம் என்று எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களுக்காகவும் உன்னை நீ தயார்படுத்தி கொண்டிரு. உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளும் நிச்சயமாக இனிமேல் இந்த வாழ்க்கையில் உன்னை மிக பெரிய அளவிலான மாற்றத்திற்கு உன்னை தயார்படுத்தி விட்டது. எந்த இடத்தில் கோட்டை விட்டாய் என்று ஒரு முறை திரும்பிப்பார். யார் உன்னோடு இருந்து இந்த இடத்தில் நீ செய்த தவறுகளுக்கு உனக்கு ஆதரவு கொடுத்தார்கள் என்று சிந்தித்துப்பார். உண்மையானவர்கள் ஒரு பொழுதும் நீ தவறு செய்யும் பொழுது உனக்கு ஆதரவினை கொடுத்திருக்க மாட்டார்கள். பொய்யானவர்கள்தான் இதை செய்திருப்பார்கள் அல்லவா? அதனால் இன்று உனக்கு கிடைக்கக்கூடிய முதலாவது நல்ல செய்தி என்ன தெரியுமா? என் குழந்தையே, இப்படிப்பட்ட ஒரு போலியானவரை நீ அடையாளம் கண்டு கொள்ளப் போகின்றாய். இப்படி உன்னோடு இருந்து உனக்கு வேதனை கொடுத்த ஒரு போலியானவரை நீ அடையாளம் கண்டு கொள்ளப் போகின்றாய். வாழ்க்கையில் இப்பொழுது பலருக்கும் இருக்கின்ற பிரச்சனை என்றால் அது இதுதான். போலியானவர்கள் தம்மை சுற்றி இருப்பதை உணராமல் உண்மையானவர்களை போலியானவர்கள் என்றும் போலியானவர்களை உண்மையானவர்கள் என்றும் நம்பி இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்த துரோகங்கள் ஏராளம் அல்லவா? இனி இப்படி ஒரு நிலை உன் வாழ்க்கையில் வந்துவிட முடியாதபடிக்கு நிச்சயமாக நான் உன்னோடு இருந்து உனக்கான நல்ல வழியை உருவாக்கி கொடுக்கப் போகின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை இன்னல்களையும் ஒரு சேர கொடுத்திருந்த பொழுது அதிலிருந்து நீ மீண்டு வர முடியாமல் தவித்தாயல்லவா? அந்த நேரத்தில் இவர்கள் உன்னோடு இருந்து இதனை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள் அல்லவா? இதையெல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை தெரிந்து நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த வராகி நான் யார் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணமும் உனக்கு வந்துவிட்டது. அம்மா சொன்னது போல துரோகத்தை வேரறுக்க வந்திருக்கின்றேன் இந்த விடியலில். இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த பல விஷயங்கள் உன்னை விட்டு விலகி உனக்கான மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் உனக்கு நடக்கப் போகின்றது. என்ன நடந்தாலும் அதை எதிர்கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் இருக்கும் பொழுது இந்த சூழ்நிலைகள் அவ்வளவு எளிதில் உன்னை காயப்படுத்தாதபடிக்கு நான் உன்னை எப்பொழுதும் என் வசமாக்க யோசிக்கிறேன்.
என் குழந்தையே, நான் சொல்வதை நீ கேட்டுவிட்டாலே இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கின்ற பல துன்பங்களுக்கு உனக்கு தீர்வு கிடைத்து விடும் அல்லவா? இந்த தீர்வுகளை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொண்டால் உனக்காக நான் இருந்து தருகின்ற அத்தனை விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தி உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். எப்பேற்பட்ட இன்னல்களுக்கும் இந்த வராகி உன் வாழ்க்கையில் பொறுப்பேற்றிருக்கின்ற இந்த நேரம் இனி உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை தெளிவாக பக்குவப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் வேண்டுமானாலும் உன்னை காயப்படுத்தி இருக்கலாம். யார் வேண்டுமானாலும் உன்னை இந்த வாழ்க்கையில் துன்பப்படுத்தி இருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் தாண்டி உனக்கான ஒரு சந்தோஷத்தை நான் எப்பொழுதும் உனக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்றால் இந்த வாழ்க்கையை எண்ணி நீ படுகின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனால்தான். ஒவ்வொருவரை பற்றிய நல்ல அனுபவங்களும் உனக்கு கிடைத்தால்தான் இந்த வாழ்க்கை என்னவென்பதனை உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை என்னவென்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கையில், உனக்கு என்ன விஷயங்களை இந்த வாழ்க்கை கொடுக்கிறது என்பதனையெல்லாம் நீ தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய வாய்ப்பல்லவா? இந்த வாய்ப்பினை நீ விட்டு விடாதே. உன்னை தொடர்ந்து நான் வருகிறேன் என்பதும், உன்னை தொடர்ந்து நான் உனக்கான உண்மைகளை தருகிறேன் என்பதும் இனி எப்பொழுதும் எந்த நொடியிலும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் அல்லவா? அம்மாவை நினைத்து என் பிள்ளை சந்தோஷப்படுகின்ற நேரம் அல்லவா? என் குழந்தையே, ஒவ்வொரு நொடியிலுமே நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். ஒவ்வொரு நொடியிலுமே நான் உன்னோடு தான் பயணித்து கொண்டிருக்கின்றேன். இந்த நேரம், இன்று இந்த விடியல், இந்த துரோகத்தை மட்டுமா நீ அடையாளம் காணப்போகின்றாய்? என் குழந்தையே, எப்படி துரோகம் வெளிப்படுகின்றதோ அதுபோல உண்மையும் வெளிப்பட போகின்றது. துரோகத்தை அடையாளம் கண்டு கொள்ளும் நேரம் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய உண்மையான அன்பையும் நீ அடையாளம் காணத்தான் போகின்றாய். உண்மை என்றால் என்னவென்றே தெரியாத மனிதர்களோடு பேசி பழகிய என் குழந்தை இன்று அவர்களையும் அடையாளம் கண்டு கொண்டு நீ யாரை விட்டு ஒதுங்கி இருந்தாயோ அவர்களின் உண்மையான மனநிலையையும் நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த உண்மைகளை நீ தெரிந்து கொண்டாயானால் இனி உனக்காக இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கிறது, ஏதுவெல்லாம் நடக்கிறது என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாயல்லவா?
வெற்றி விடியல் ஒரு பிள்ளைக்கு வாய்க்கும் என்றால் இந்த வாழ்க்கை அவர்களுக்கு அத்தனை உண்மைகளையும் ஒரு சேர கற்றுக் கொடுக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துவது எல்லாம் என்னவென்று என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. நல்ல நேரத்தை நான் உருவாக்கி தருகின்றேன். நல்ல மாற்றத்தை நீ அமைதியாக பெற்றுக்கொள். வாழ்க்கை ஒரு நொடியில் அற்புதத்தை நடத்துவது கிடையாது. ஒவ்வொரு நொடியிலும் உனக்கு அற்புதத்தை நடத்தும். கடைசியாக ஒரு நொடியில் உன் வாழ்க்கை வெற்றியை உனக்கு உறுதி செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மனநிலைக்கு ஏற்றவாறு இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கின்றதோ அதுவெல்லாம் உனக்கு நிரந்தரமானது என்று நீ எண்ணிக்கொண்டால் நீ நினைத்து பார்த்திட முடியாத மிகப்பெரிய மகிழ்ச்சிக்கு உன்னை நீ ஆளாக்கி விடுவாய் என்பதனை புரிந்து கொள். உன்னுடைய சந்தோஷம் இந்த தாயானவள் என்னுடைய சந்தோஷம். அதனால் இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ பக்குவப்படுத்திக் கொள். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சந்தோஷப்படுத்திக் கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. விடியல் நல்லபடியாக தொடங்கட்டும். இன்று நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய மனதிற்குள் மிகுதியான மகிழ்ச்சியை ஒரு சேர கொடுக்கட்டும். நல்லது நடக்க வேண்டி நான் உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த வாக்கு ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டம். உண்மையையும் பொய்யையும் நீ சரியாக உணர வேண்டிய தருணம். இனி எப்பொழுதும் எதையும் நீ இந்த வாழ்க்கையில் விட்டுவிட மாட்டாய். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை நீ தொலைத்து விட மாட்டாய். என் கரம் பற்றி இருக்கின்ற என் குழந்தை, நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் உனக்கு மிக பெரிய வெற்றியின் படிகளாக மாறத்தான் போகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தோஷமான வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்திக் கொள். இனி நடப்பது அத்தனையும் உனக்கு நல்லதாகவே நடக்கட்டும். வாழ்க்கை உன்னை பேரதிசயத்தை நோக்கி அழைத்துச் செல்லட்டும். எங்கும் எதிலும் நீ உனக்கான உன்னுடைய தன்மானத்தை மட்டும் விட்டு கொடுத்து விடாதே. மற்றபடி இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களும் உன்னை பெரிதாக தாக்கிவிடாது. தன்மானத்தை இழந்து விட்டால் வாழ்க்கையில் அத்தனையும் உன்னை விட்டு இழந்து விட்டதாக மாறிவிடும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.